நண்பர்கள் வணக்கம். இனிமே விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான இளம் கன்று மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு தலையீத்து மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடுங்க. பல் வந்து இப்போனா நாலே பல் தாங்க போட்டுது. நாலு பல்லுக்கே நல்ல பெருங்கோட்டில் நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சாட்டம், நல்ல நீட்டு போக்கு, எலும்பு கணத்தில் இருக்குதுங்க மாடு. நாலு பல்லு தலையீத்து கன்று போட்டு சரியாக 2 நாட்கள் ஆகுதுங்க. 2 நாட்களான அழகிய காளை கன்றோட வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குது. நல்லா தெளிவான காம்பளத்துலையுமே இருக்குதுங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு கால் அணைக்காமே பால் கறக்கலாம். கறவை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று என்று இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் ஆகுதுங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 9லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 நாள் போன பிறகு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7, 6, 13 லிட்டர் கறவைக்கு கேரண்டியாக கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பக்காவான மாடாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. ஒரு சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் நல்ல பெருவெட்டில் நல்ல மீடியமாக நல்ல ஒரு கறவைத்திறன் வேணும், ஒரு 7, 6, 13 லிட்டர் கறவைத்திறன் வேணும், நல்ல மடிசெட்டில் வேணும், ஒரு இளங்கன்று மாடாக வேணும், கறவை கால் அணைக்காமல் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 47,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் தொட்டம்பட்டி என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.